பெரியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் நிர்வாகக் குழு உறுப்பினர். வேந்தர் அடையாளத்தை விடவும் தோழர் அடையாளத்தை பெரிதும் விரும்புவர். இளமான உணர்வோடு இடையறாது செயலாற்றும் கல்வியாளர் திரு இரா. சுப்பிரமணி அவர்களை தலைமையுரை ஆற்ற அன்போடு அழைக்கிறோம் உங்கள் கைத்தட்டலோடு.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இந்த பொழுது சற்றே மாறுபட்ட பொழுதுதான். இங்கு நிகழ்த்தப்பெற இருக்கின்ற உரையாடல்களும் சற்றே மாறுபட்ட அனுபவத்தை தரக்கூடியதுதான். யாரும் பேசத் துணியாத அல்லது பேச மறந்த, யாரும் பாடத் துணியாத ஒரு பொருண்மை குறித்து எடுத்து பேசுங்கள், உரையாடுங்கள், இது குறித்த அனுபவங்களை பகிருங்கள் என்று நமக்கு சட்டென உரைக்கும் கவிதைகளை முன்வைத்து உதிரிலைகளில் மீந்த பச்சையம் என்ற ஒரு தொகுப்பை இந்த பொது சமூகத்தின் முன்வைத்திருக்கின்ற அருமைக்குரிய நண்பர், எளிய மனிதர், இயல்பான இலக்கியவாதி என்று பல முன்னொட்டுகளோடு நாம் அழைக்கின்ற பழ. புகழேந்தி அவர்களின் இந்த நூல் அறிமுகக் கூட்டத்தில் தலைமை உரையாக சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கு நாடறிந்த பேச்சாளரும் இயக்குனரும் விமர்சகரும் எழுத்து எழுத்தாளருமான பாரதி கிருஷ்ணகுமார் ஐயா அவர்கள் விரிவாக உரை நிகழ்த்த உள்ளார்கள். இங்கு நூல் குறித்து மதிப்பீட்டுரை அல்லது சிலாகிக்கும் உணர் உரைகளை வழங்குவதற்கும் இங்கு நண்பர்கள் குழுமியிருக்கிறார்கள். தலைமை உரையாக நான் சில செய்திகளை நான் இந்த நூலை வாசித்த போது எப்படி உணர்ந்தேன் என்பதை மட்டும் உங்களோடு பகிர்ந்து என்னுடைய தலைமை நிறையை நிறைவு செய்து மற்றவருக்கு வழிவிடுவதே பொருத்தமாக இருக்கும் என்ற அடிப்படையில் ஒரு பத்து மணித்துளிகளை நான் எடுத்துக்கொள்ள விழைகின்றேன். இந்த நூல் ஒரு பின்னிரவு நேரத்தில் நான் வாசிக்கத் தொடங்கிய நூல். இரவின் அமைதியைப் போலவே இந்த நூலை வாசித்து முடித்த பின்பு என்னுள் ஒரு பேரமைதி நிலவியது. அந்த பேரமைதி எந்த பொருளையும் எனக்குள் உணர்த்தவில்லை. இரவு, இருட்டு, யாருமற்ற அந்த பொழுது இது என்ன என்னுள் மாற்றங்களை உருவாக்கி இருக்கிறது, எனக்குள் புதிய தேடலை உருவாக்கி இருக்கிறதா, அல்லது நான் கவனிக்க மறந்ததை எனக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றதா என்று எந்த நிலையில் எனக்கு இது பொருளை புலப்படுத்துகிறது என்றா என்று என்னால் உணர்ந்து கொள்ள முடியாத நிலையிலேயே இந்த நிமிடம் வரை நான் உங்கள் முன் தலைமை உரைக்கு நிற்கின்றேன். இந்த தொண்ணூற்றி ஆறு பக்கங்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கவிதைகளில் இவர் பேசுகின்ற பொருளெல்லாம் நாம் பேச மறந்தவை மட்டுமல்ல, நாம் பார்க்க தவறியவையும் கூட.
முதியோர் காதல் குறித்து இது பேசுகிறது. முதியோர் காதல், அதில் என்ன இளையோர் காதல், காதலில் என்ன முடியோர் காதல்? காதல் என்பது காதல்தான். எந்த வயதில் அது வரும், எந்த வயதில் அது முடிவுக்கு வரும் என்று பிறப்பும் இறப்பும் தெரியாத ஒரு பொருண்மைதான் காதல் என்றுதான் என்னுடைய உணர்வுகள் சொல்லுகின்றன. எவரும் பாடாத தன்மையில் ஒரு காதல் கவிதை தொகுப்பொன்று எழுதும் ஆசை நீண்ட நாட்களாய் உள்ளிருந்து எனக்கு உள்ளிருந்தது எனக்கு. ஆனால் எப்படி யோசித்தாலும் எளிது செழித்த அதே உருவத்தில் தோன்றி என்னை பரிகசித்தபடியே இருந்தது அந்த ஆசை. தன்னை எழுத ஆள் தேடி சுற்றி கொண்டிருந்த காமம் கழிந்த காதலொன்று என்னை கண்டுபிடிக்க ஆசைகள் நிறைவேறியன. அற்புதமான வரிகள். காமம் கழிந்த காதலொன்று. இந்த ஒற்றை தொடர் போதும் இந்த நூல் எது குறித்து பேசுகிறது என்ற பொருண்மையை நாம் புலப்படுத்திக் கொள்வதற்கு. ஆண் பெண் உறவில் ஆண் இல்லாமல் பெண் வாழ முடியுமா, பெண் இல்லாமல் ஆண் வாழ முடியுமா என்ற விவாத பொருளுக்கு விடையே இதுவரையில் யாரிடமும் தெரியவில்லை. இப்படியான கவிதைகள், இப்படியான பொருண்மையில் ஏதேனும் இலக்கியங்கள் அல்லது நம்மிடையே காண கிடைக்கின்ற படைப்புகளில் ஏதாவது தட்டுப்படுகிறதா என்று தேடி பார்த்த பொழுதில் தொல்காப்பியத்தில் இந்த பொருளில் ஒரு பாடல் எனக்கு அகப்பட்டது. காமம் சான்ற கடைக்கோட் கடைக்கோட்காலை ஏமம் சான்ற மக்களோடு துவன்றி அறம் புரி சுற்றமொடு கிழவனும் கிழத்தியும் சிறந்தது வயிற்றல் இறந்தது பயனே என்று பொருளாதிகாரத்தில் நூற்றி தொன்னூற்றி இரண்டாவது பாடலில் இப்படி ஒரு பாடல் அமைந்திருக்கிறது. தலைவனும் தமை தலைவியும் காமம் நீங்கிய காதல் பொழுதில் சுற்றத்தாரோடும் உறவுகளோடும் அறம் பொருந்திய வாழ்க்கையை நோக்கி நகர்கிறார்கள் என்று இதனுடைய பொருள் விரிகிறது. மேலும் சற்றே சென்று பார்த்தால் சங்க இலக்கியத்தில் ஏதாவது பாடல்கள் தட்டுப்படுகின்றன என்று பார்த்தால், அண்ணாந்து ஏந்திய வனமுளை தளரினும் பொன்னேர் மேனி மணியின் தாழ்ந்த நன்னடும் கூந்தல் நரையொடு முடிப்பினும் நீத்தல் ஓம்புமதி என்று நற்றிணையின் பத்தாவது பாடல் சொல்கிறது. தோழி தோழனிடம் சொல்கிறார், தலைவனிடம் சொல்கிறார், இந்த வனப்பு மிக்க தலைவியை உங்களிடம் ஒப்படைக்கின்றோம். அவர் மேனி தளர்ந்து அவருடைய பருவம் தளர்ந்து இருந்தாலும் அவரை நீண்ட அழகிய கூந்தலுடைய அவளுடைய நரை நரை கூடினாலும் அவளை பாதுகாப்பது உங்களுடைய கடமையாகும் என்று தலைவனிடம் ஒப்படைக்கின்ற தோழி கூற்றாக அது அமைந்திருக்கிறது. முதுமையின் உருவம் பற்றி சங்க இலக்கியத்திலே பல்சான்றீரே பல்சான்றீரே கயல் முள் அன்ன நரைமுதிர் திரைக்கவுள் பயனில் மூப்பின் பல்சான்றீரே என்று நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது பாடல் சொல்கின்றது. மீனின் முள் போல விரைத்து நிற்கும் நரைமுடியும் முதுமையால் தளர்ந்து போன கன்னங்கள் வரி இருந்தாலும் முதுமையை அடைந்து விட்டதை இது குறிக்கின்றது.
இப்படி இலையுதிர் காலம் என்ற ஒரு நாவலும் முதுமை காலத்தினுடைய பிரச்சனைகளை பேசுவதை நாம் பார்க்க முடிகின்றது. திரைப்பட பாடல்களில் கூட பல இடங்களில் நாம் பார்க்கின்றோம். பண்ணையாரும் பத்மினியும் படத்தில் உனக்காக பிறந்தேனே எனதழகா என்ற பாடலாகட்டும், கபாலி படத்திலே மாய நிதி இன்று நதி இன்று மார்பில் வடியுதே தூய நரையிலும் காதல் மலரே என்று, பேட்டை படத்திலும் இளமை திரும்புதே என்ற பாடலை பார்த்திருக்கின்ற பல பாடல்கள் மறந்த காதலியை பல படங்களில் தேடிச் செல்கின்ற பொருண்மை குறித்தும் நாம் பார்த்து நிற்கின்றோம். இந்த நூலின் முகப்பிலே நம்முடைய பழ புகழேந்தி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்ற ஒரு ப குடும்ப விளக்கின்றே வருகின்ற பா பாவேந்தர் பாரதிதாசனுடைய பாடலை படிக்கின்ற போது அதற்கு முன்னே என்ன வரிகள் அவர் எழுதியிருக்கிறார் என்று என்னை உந்தித்தள்ள தேடி பார்த்தேன். அந்த குடும்ப விளக்கு பாடலிலே தங்கமும் மணவழகனாரும் தங்கள் மகன் வேட வேட்டப்பனோடு வாழ்ந்து வருகின்றார்கள். அந்த சூழலை விவரிக்கும் முதுமை காதலை பேசுகின்ற பாவேந்தருடைய பாடல் வரிகள் இப்படி அமைந்திருக்கின்றன. மைந்தர்க்கு கல்வி சேர்த்தோம், மகள்மார்க்கும் அவ்வாறேயாம், எம் தக்க கடன் முடித்தோம், இனிதாக வாழுகின்றோம், முந்து அச்சுற்றத்தார்க்கும் செய்வன முழுதும் செய்தோம், இந்த நாள் வரைக்கும் வாய்மை இம்மியும் மறந்ததில்லை, இந்நாட்டின் நலனுக்காக நல்லறம் ஏற்றி வந்தோம், என்னாலும் பிறர்க்கு தீமை எங்களால் நடந்ததில்லை, சின்னதோர் நன்று செய்தார் திறம்பட மறிந்தோம் என்றே இன்னிசை பாடும் அன்னார் இரண்டிலும் இன்பம் கொள்ளும். அடுத்த வரிகளை இவருடைய முகப்பிலே, புத்தகத்தினுடைய முகப்பிலே குறிப்பிட்டிருக்கிறார். புதுமலர் அல்ல காய்ந்த புற்கட்டே அவள் உடம்பு, சதிராடும் நடையாள் அல்லல் தள்ளாடி விழும் மூதாட்டி, மதியல்ல முகம் அவட்கு வரல் நிலம் குழிகள் கண்கள், எது எனக்கின்பம் நல்கும் இருக்கிறாள் என்பது ஒன்றே. இப்படி முடிக்கின்றார் பாவேந்தர். முதுமையில் வரல் நிலம் குழிகள் கண்கள், சுருக்கமான நரை மூடியிருக்கும், நடையில் தடுமாற்றம் இருக்கும், குரலில் தடுமாற்றம் இருக்கும், நினைவில் தடுமாற்றம் இருக்கும். இதையெல்லாம் வர்ணித்துவிட்டு பாவேந்தர் முடிக்கின்றால் இருக்கிறாள் என்பது ஒன்றே என்று. அதனை முத்தாய்ப்பாய் வைத்து தன்னுடைய கவிதைகளை தொடங்கி இருக்கின்றார் நம்முடைய பழ புகழேந்தி அவர்கள். சங்க தம்முடைய தொல் இலக்கியங்களில் கிடைக்கின்ற இருநூத்தி முப்பத்தி எட்டு பாடல்களில் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒரு பாடல்கள் ஆண் பெண் உறவு நிலை குறித்து மட்டுமே பேசுகிறது. இன்றைக்கு சொல்லுவது போல சங்க இலக்கியத்தில் காதல் இல்லை, வெறும் காமம் இருக்கிறது என்ற எந்த விதமான ஒரு தலைப்புச் செய்திகளிலே வருவது வர வேண்டும் என்ற இலக்கியவாதி போல் அல்லாமல் மிக முக்கியமான ஒரு பொருண்மையை எடுத்திருக்கிறார். பருவங்களிலே பாலகன் விடலை காலை மீளி மறவோன் திறவோன் முதுமகன் என்று விரிந்தாலும், முதுமகன் எழுபத்தி இரண்டுக்கு பிறகு என்று நமக்கு வரையறைகள் இருந்தாலும், இன்றைக்கு முதுமகன் என்பது அறுபதை தொடுகின்ற போதோ அல்ல அறுபதை தொடங்குகிற போதோ அந்த நிலையை நாம் எட்டி விடுகின்றோம். மறவோன் திறவோன் முதுமகன் என்ற நிலையெல்லாம் இன்றைக்கு ஆயுள் சூழலிலே அப்படி இல்லை. இவர் பேசுகிறார். ஒரு நான்கே நான்கு அல்லது ஐந்து பாடல்களை மட்டும் சுட்டி நான் அடுத்த உரையாளர்களுக்கு வழிவிட விரும்புகின்றேன். உடன் ஒருவர் இல்லை என்ற துயரத்தை எப்படி பதிவு செய்வது?
உடன் ஒருவர் இல்லை என்ற துயரத்தை எப்படி பதிவு செய்வது? நம்முடைய ஐயா அவர்கள் பதிவு செய்கிறார். பரந்த வீடொன்று நமதாய் இருந்தது முன்னொரு காலத்தில், நமக்கென்று ஒரே ஓர் அறையும் ஒற்றை கட்டிலும், இப்போது இதுவும் சுருங்கி போகும் நாளை நிச்சயமாய் அப்போது தனித்தனியாய்தான் படுத்திருப்போம். எப்படி கடந்த காலம் இருந்தது, எப்போ எப்படி நம்முடைய முதுமை காலம் இருக்கிறது என்று பக்கம் பதினான்கில் இப்படி பதிவு செய்திருக்கிறார். உரையாடல் என்பது சொற்கள் வழியில்தான் நிகழ வேண்டும் என்பது இல்லை, உடல் மொழியில் கூட அதனை கடத்த முடியும். முதுமை காலம் என்பது சொற்கள் இல்லாத உரையாடலினுடைய பகுதியாக அமைந்து விடுகின்றது. அது இயற்கையாய் அமைந்து விடுகிறதா அல்லது அவ்வாறு தான் நகர்கிறதா நாட்கள் என்று தெரியவில்லை. அதனை பதிவு செய்கின்ற நம்முடைய கவிஞர் ஒருவரை ஒருவர் அழைத்து கொள்ள தொடங்கி இருந்த போது ஆளுக்கு ஒரு செல்ல பெயர் இருந்தது நமக்குள். பின் மரியாதை கூட்டி நீ என்னை அழைக்க தொடங்கியிருந்த காலத்தில் அம்மா என்று கூப்பிடத் தொடங்கியிருந்தேன் உன்னை. இப்போது இருமல் மட்டும் போதுமானதாய் இருக்கிறது நம்மை நாம் அழைத்து கொள்ள. எவ்வளவு தூரம் ஈருயிர் ஓர் உயிராய் மாறுதல் என்று சொல்கிற போது இறுதி காலத்திலே அவ்வண்ணம்தான் நிகழ்கிறது. ஆனால் அதை ஒரு கவிதைக்குள் பொருத்தி சட்டென உரைக்க வைக்கின்றார். ஒற்றை இருமலில் ஒற்றை பார்வையில் கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் இந்த பார்வை என்ன சொல்கிறது, இந்த இருமல் என்ன சொல்கிறது, இந்த இந்த முகபாவம் என்ன சொல்கிறது என்பதையெல்லாம் உணர்த்தி விடுகிறது. அதனை தான் அவ்வாறாக இவர் பதிவு செய்திருக்கின்றார். கோயில் கோயிலாக அலைந்திருக்கின்றோம் அந்த அடிநாட்களில். கட்டிலில் இருந்து இறங்கக்கூட யாரேனும் கைதாங்க வேண்டிய காலத்தில்தான் புரிகிறது எனக்கு நீயும் உனக்கு நானும் தான் கடவுள் என்பது. அவர் ஒரு நாத்திகவாதி. அதனை எங்கு பொருத்தி எப்படி உடைக்கின்றார் என்று பாருங்கள். அதுதான் அவருக்கு வருகின்ற கைவரப்பெற்றிருக்கின்ற கவிதை உத்தி. சலனமில்லா முதுமையின் முதுமையின் நிர்வாணத்தை மிக அழகாக இப்படி கொண்டு செல்கின்றார். குளியர் அலையில் தடுமாறி விழுவது அடிக்கடி நிகழத் தொடங்கிவிட்டது உனக்கும் எனக்கும். நிர்வாணங்கள் சலனப்படுத்தாத காலத்தில் காதலுக்கு கூடும் பலம் எவ்வளவு என்பது இப்போதுதான் தெரிகிறது இருவருக்கும். இலைகள் மொத்தமும் உதிர்ந்த மரத்தில் கிளைகள் முழுக்க பூத்த செங்கொன்றைகளைப் போலத்தான் காமம் உதிர்ந்த உடலில் நம் காதல். காமம் உதிர்ந்த உடலில் நம்முடைய காதல் எப்படி இருக்கிறது என்பது அப்படியாக அவர் வர்ணித்து கொண்டே செல்கின்றார். இந்த காதல் பூத்து குலுங்குவதற்கு இவ்வளவு வாட வடங்கி வாட வேண்டியிருக்கிறது என்று பக்கம் இருபத்தி ஏழில் பதிவு செய்கின்றார். முதுமையின் காதல் எப்படி இருக்கிறது என்பதை மிக துல்லியமாக இவர் பதிவு செய்கிறார். என் வேட்டியில் காய்ந்து கிடக்கும் உப்புக்கரைகளுக்கு மூன்றே மூன்று வாடைகள் தான் தற்போது. என் வியர்வை, என் சிறுநீர், கூடவே நான் அடிக்கடி துடைத்து விடும் உன் கண்ணீர்.
மிக கனமான வரிகள். என் வியர்வை, என் சிறுநீர், நான் அடிக்கடி துடைத்து விடும் உன் கண்ணீர். அந்த கண்ணீர், இந்த கவிதைக்கு பின்பு இருக்கின்ற செய்தி என்பது மிக கனமானது. ஏன் கண்ணீரை துடைத்து விடுகிறார் என்று சொன்னால், தன் கணவர் சிரமப்படுவதை பார்த்து, தன்னுடைய வாழ்விணையர் சிரமப்படுவதை பார்த்து அதனை நிவர்த்தி செய்ய முடியாத இயலாமையில் இருக்கின்ற அந்த பெண் கண்ணீர் சிந்துகிறாள். அதை துடைத்து விடுவதையும் ஒரு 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 குறியீடாக அவர் கையாள்கின்றார். அன்பால் நிறைந்திருக்கும் போதுதான் எனக்கும் உனக்கும் என்பதோள் பொறுத்த உடம்பு. எவ்வளவு அழகாக அடுத்து செல்கிறார் பாருங்கள். முதுமை பகுத்தறிவை இப்படி அவர் வர்ணிக்கிறார். மயிரை கூட பராமரிக்க வேண்டிய கட்டாயத்திலிருந்து விடுபடத்தான் குலதெய்வ கோயிலுக்குள் போய் மொட்டையடித்து கொண்டோம் சில மாதங்கள் முன்னால். அதுவும் பேரனுக்கு அடிக்கையில் மூன்று மொட்டைகள் கணக்குக்கு நம் தலைகளை நாமாக சேர்த்து கொண்டதில் தப்பித்த மகிழ்ச்சி அவர்களுக்கு. மற்ற மற்றபடி பக்தி எல்லாம் ஒரு மயிரும் இல்லை அப்போதே. இது எனக்கு எனக்கு மீண்டும் மீண்டும் படிக்க தோன்றியது என்னென்றால், ஒரு பகுத்தறிவாளர் ஒரு இரண்டு இரண்டு உயிர்கள் முதுமையிலே நியாயமாக எப்படி இருக்கிறது என்பதை பதிவு செய்கிற போது கூட தன்னுடைய கொள்கை நிறையில் பிகழாமல், இது கவிதை தானே, இங்கே கொண்டு வந்து அதை வைக்க வேண்டுமா, கடவுள் என்ற பிம்பத்தை உடைக்க வேண்டுமா, அங்கே மயிர் என்ற ஒரு சொல்லை பயன்படுத்த வேண்டுமா, அவர் அதை பயன்படுத்துகிறார். அதுதான் அவருக்கு இருக்கின்ற உத்தி. சாப்பிட்டாயா என நாம் கேட்டுக்கொள்வதெல்லாம் மாத்திரைகளை தான். இப்படி இவ இது எவ்வளவு இவர் பார்த்து எழுதியிருப்பாரா, அனுபவித்து எழுதியிருப்பாரா, இல்லது இப்படிதான் நிகழ்கிறது என்று கேட்டு எழுதியிருப்பாரா, எந்த புள்ளியில் இந்த அனுபவத்தை இவர் இப்படி பதிவு செய்கிறார் என்று எனக்கு புலப்படவில்லை. செத்துப்போன காதலர்கள் எல்லாம் வாழ்கிறார்கள், நாம் வாழ்ந்து முடித்த காலர்கள் காதலர்கள் வா செத்து போவோம். இப்படி இப்படியால் இப்படியெல்லாம் எழுத அவரால் இயல்கிறது. இதில் கடைசியாக ஒரு மூன்றே மூன்று செய்திகளை சுட்டி இவர் கவிதைகளில் நான் நிறைவு செய்ய விரும்புகின்றேன். ஒன்று, படிமத்தை எப்படி இவர் பயன்படுத்துகிறார் இந்த கவிதையில், குறியீடுகளை எப்படி இவர் பயன்படுத்துகிறார் என்று. படிமத்தை எப்படி பயன்படுத்துகிறார்கள், அந்த உள்ளுரையாக எப்படி செய்திகளை உட்கொண்டு செல்கிறார்கள் என்று ஒரே ஒரு கவிதையை சூட்டுகின்றேன். இலைகள் மொத்தமும் உதிர்ந்த மரத்தில் கிளைகள் முழுக்க பூத்த செங்கொன்றைகளைப் போலத்தான் காமம் உதிர்ந்த உடலில் நம் காதல். உள்ளுரையாய் இவர் சொல்ல வருகின்ற செய்தி என்பது நமக்கு நன்றாக புலப்படுகிறது. நடக்கவும் தடுமாறும் இக்காலத்தில் முடி வளர்ந்து விட்டது இருவருக்கும், வா தலை சீவி விடுகிறேன் என்கின்றேன், வெட்கமாய் குனிந்து தலை காட்டுகின்றாய். முதல் முறையாய் வகிடெடு வகிடெடுக்கிறேன் உன் தலையில், மூளையின் மேற்புறத்தில் காதலின் பாதை ஒன்று நீட்டியபடி போகின்றது, நீண்டபடி போகின்றது. இருபுறமும் வெள்ளிச் சரிகைகளை தோரணமாய் தொங்கவிட்டு இரவில் நிகழ்ந்த ஒன்று கூடல் சற்று தாமதமாய் எழ வைக்கும் உன்னை அவ்வப்போது அப்போதெல்லாம் உன் தலைகோதி விட்டபடி எழுவேன். இன்றோ நீ எழ தாமதித்தால் மூக்கருகில் விரல் வைத்து பார்க்கின்றேன், பிறகே மீள்கிறது என் சுவாசம். ஒவ்வொரு நாளும் எப்படி விடுகிறது, ஒவ்வொரு நாளும் முதுமையில் எப்படி முடிகிறது என்பதனை இவ்வளவு இதைவிட நேர்த்தியாக தன்னுடைய இளமைக்கால காதலை சொல்லி இந்த நிலையில் நாங்கள் எப்படி இருக்கிறோம் என்பதை நிதர்சனமாய் வார்த்தைகளில் அல்லது சொற்களில் படம் பிடிக்க முடியாது. குறியீடுகளை இவர் எப்படி பயன்படுத்துகிறார் என்று பாருங்கள். நீ நிறுத்தி கொண்ட கோபச் சொற்களை யாசிக்கும் போதுதான் தெரிகிறது காதலின் உள்ளடக்கம் மயங்கொலி சொற்களில் இல்லை என்று. இருவருமே நம் குழந்தைகளுக்கு ஊட்டி விடுகிறோம். இது நமக்கான காலம், கொஞ்சம் சிந்திவிட்டு தான் போகட்டுமே. வயிறு நிறைவது மட்டுமா வாழ்வு? ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறோம். சன்னல் தாண்டி போகும் இறுதி ஊர்வலத்தை மேலும் இறுகுகின்றன பற்றி கொண்டிருக்கும் நம் கைகள். எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறது இந்த முதுமை? அன்பை பகிர்கின்றோம், மரணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறதா? ஒவ்வொரு மரண நிகழ்வுகளும் முதியோர்கள் செல்கின்ற போது மிக கவனமாகவே அவர்களை கையாள வேண்டியிருக்கின்றது. ஒரு ஒரு மரணச் செய்தி முதியோருக்கு வருகிற போதும் சக நண்பர்களுக்கு வருவதோடும் தந்தையிடமும் தாயிடமும் மூத்தோரிடமும் சொல்வதற்கு தயக்கத்தோடே படிப்படியாய் செய்திகளை சொல்ல வேண்டியிருக்கிறது. அப்படி ஒரு ஒரு மரண ஊர்வலமும் கலந்து போகிற போது இரு உயிர்களின் துடிப்பு என்னவாக இருக்கிறது என்று சொல்கிறார். நான் முதலில் சொன்னது போல இந்த கவிதையை வாசிக்கின்ற போது பெரும் அமைதி அனைவரையும் தொற்றிக்கொள்ளும். இருப்பின் புரிதல் என்பது இல்லாமல்தான் புலப்படும் என்பதனை இந்த கவிதையை வாசித்து முடிக்கின்ற போது உங்களால் உணர முடியும். பருவ காலங்கள் தொடர்ந்து பூத்துக்கொண்டே இருப்பது போல தொடர்ச்சியாக ஒரு கவிஞனால் எழுதி கொண்டே இருக்க முடியுமா என்றால், நான் பார்த்த வரையில் சேலத்தில் நம்முடைய பழ புகழேந்தி தான் சீரான இடைவெளியில் தொடர்ச்சியாக நூல்களை வெளியிட்ட வண்ணம் இருக்கிறார். வெளியிடுகிற நூல்களிலெல்லாம் மனிதம் இருக்கிறது, தோழமை இருக்கிறது, உயிர்ப்பு இருக்கிறது, ஈரம் இருக்கிறது, சொற்களை கையாள்கின்ற தன்மையில் ஒரு நேர்த்தி இருக்கிறது. ஒரு சிற்பியைப் போல சொற்களை வடிக்கின்றார். புத்தகத்தை ஒரு மாபெரும் கலைஞனை போல் நம் முன் வைக்கின்றார். அந்த அழகிய நேர்த்தியோடு கவிதை நூலை வைப்பது என்பதே பெரும் செய்தி. இன்றைக்கு முகநூல்களெல்லாம் பெருகிவிட்ட போது எழு தட்டச்சு தெரிஞ்சவரெல்லாம் பத்திரிகையாளராகவும் எழுத்தாளராகவும் கைந்த கை கவிஞர்களாகவும் பிரகடனப்படுத்திக் கொள்கிற காலகட்டத்தில் இவர் பார்த்து பார்த்து நூலை உருவாக்குகின்றார். தீட்டுகின்ற வண்ணங்களாகட்டும், சொற்களுடைய வரிசையாகட்டும், ஓவியங்களாகட்டும் எல்லாம் புதிய பொருளை, புதிய வெளிச்சத்தை நமக்குள் காட்டுகின்றன. உதிர்ந்த இலைகளின் சருகை யாரும் கால்களால் மிதிப்படுத்த மிதிப்படுத்திடாவது இவர் இனி கைகளால் தாங்கிக் கொள்கிறார். ஒரு ஒரு இலையையும் இவர் தாங்கிக் கொள்கின்றார். இது முதியோருக்கான ஒரு இலக்கியம் மட்டுமல்ல, நாம் காணத் தவறிய உலகை நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. உடல் வழி முதிர்ந்து உள்ளம் வழி முதிரா காதலை சுருக்கங்கள் மிகுந்த கன்னங்கள் வழியாக இவர் தடவிச் செல்கிறார். இது நிறைவாக இப்படி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். முதிர்ந்த முதிரும் முதிரா காதலர்கள் யாவரும் முத்தமிட்டு கொள்ள வேண்டிய தொகுப்பு இது. நன்றி, வணக்கம்.
மிகவும் சிறப்பாக தலைமையுரையாற்றிய திரு இரா சுப்பிரமணிய அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.